ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல். புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பதில் எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லியிருப்பாங்க. அதில் எடுத்துக்காட்டு என்ன நம்பருன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால நான் புக்கு பேஜ் நம்பர் கொடுத்துட்டு அதனால எடுத்துக்காட்டுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ கொஷின் பாருங்கள். ஒரு பள்ளியில் உள்ள பதினைந்து மாணவர்களின் சராசரி வயது நாற்பத்தி ரெண்டு ஆகும். அந்த ஆசிரியர்களின் வயதானது முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தெட்டு, எக்ஸு எக்ஸ் கூட்டல் எட்டு, நாற்பது, நாற்பத்தி மூணு, ஐம்பது, நாற்பத்தாறு, ஐம்பது, முப்பத்தேழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தெட்டு, நாற்பத்தொன்று மற்றும் நாற்பது ஆண்டுகள். இது ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. ஆகும் எனில் எக்ஸின் மதிப்பை கண்டுபிடித்து வயதுகளையும் காண்க. எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டு இந்த எக்ஸுக்கு எவ்வளோ மதிப்பு, இந்த எக்ஸு கூட்டிகிட்டு எவ்வளோ வரோம் நம்ம வயதுகளை காணணும்னு சொல்கிறாங்க. அப்போ பதினைந்து ஆசிரியர்களின் வயது சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு சராசரிங்க ஃபார்முலா எழுதலாம். சராசரி is equal to ஆசிரியர்களின் வய ஆசிரியர்களின் மொத்த வயது வகுத்தல் ஆசிரியர்களின் எண்ணிக்கை. ஆசிரியர்களின் எண்ணிக்கை. அப்போ சராசரி பாருங்கள், சராசரி வயது நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி அதனால நாற்பத்தி ரெண்டு is equal to ஆசிரியர்களின் மொத்த வயதுனா இது மொத்தமாக கூட்டணும். வகுத்தல் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு ஆசிரியரோட சொல்லியிருக்காங்க. அப்போ எண்ணிக்கை பதினஞ்சுன்னு வரும். அப்போ இது மொத்தமாக கூட்டணும். பாருங்கள், முப்பத்தி அஞ்சு கூட்டல் நாற்பத்தி ரெண்டு கூட்டல் நாற்பத்தி எட்டு கூட்டல் எக்ஸ் கூட்டல் இது எக்ஸ் கூட்டல் எட்டு கூட்டல் நாற்பது கூட்டல் நாற்பத்தி மூணு கூட்டல் ஐம்பது கூட்டல் நாற்பத்தி ஆறு கூட்டல் ஐம்பது கூட்டல் முப்பத்தி ஏழு கூட்டல் முப்பத்தி ரெண்டு கூட்டல் முப்பத்தி எட்டு கூட்டல் நாற்பத்தி ஒன்று கூட்டல் நாற்பது வகுத்தல் எவ்வளோ பேர், அந் பதினஞ்சு ஆசிரியர்கள், அதனால பதினஞ்சுன்னு வரும். அப்போது இதை நீங்கள் மொத்தமாக கூட்டணும். ரெண்டு எக்ஸ் இருக்கிறதுனால இதை நம்ம அப் அப்புறமா கூட்டிக்கலாம் ரெண்டு எக்ஸுன்னு. இப்போ நம்பர்ஸ் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு கூட்டலாம். பாருங்கள், முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு, எட்டு, நாற்பது, நாற்பத்தி மூணு, ஐம்பது, நாற்பத்தி ஆறு, ஐம்பது, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்று, நாற்பது. பாருங்கள், அஞ்சு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட எட்டு கூட்டினீங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சோட எட்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி மூணோட மூணு கூட்டினீங்கன்னா இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறோட ஆறு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டோட ஏழு கூட்டினீங்கன்னா முப்பத்தொம்போது, முப்பத்தொம்போதோட ரெண்டு கூட்டினீங்கன்னா நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்னோட எட்டு கூட்டினீங்கன்னா நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போதோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஐம்பது. ஐம்பதுக்கு அப்போ இங்கே பூஜ்ஜியம் வரும்.
மீதி அஞ்சு. அப்போ அஞ்சு மூணு கூட்டிங்கன்னா எட்டு, எட்டோட நாலு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட நாலு கூட்டிங்கன்னா பதினாறு, பதினாறோட நாலு கூட்டிங்கன்னா இருபது, இருபதோட நாலு கூட்டிங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட அஞ்சு கூட்டிங்கன்னா இருபத்தொம்போது, இருபத்தொம்போதோட நாலு கூட்டிங்கன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணோட அஞ்சு கூட்டிங்கன்னா முப்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டோட மூணு கூட்டிங்கன்னா நாற்பத்தொன்று, நாற்பத்தொன்னோட மூணு கூட்டிங்கன்னா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலோட மூணு கூட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழோட நாலு கூட்டிங்கன்னா ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்னோட நாலு கூட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சு. அப்போ எவ்வளோ வருது? ஐம்பத்தி அஞ்சு. அப்போது நாற்பத்தி ரெண்டு is equal to ஐநூற்றி ஐம்பது. இந்த ரெண்டு எக்ஸ் இருக்கிறதுனால ரெண்டு எக்ஸு வகுத்தல் பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு இங்கே வகுத்தல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்து பெருக்கலாக மாறுமா? அப்போது நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் பதினஞ்சு is equal to ஐநூற்றி ஐம்பது கூட்டல் ரெண்டு எக்ஸ். அப்போ நாற்பத்தி ரெண்டும் பதினஞ்சு நீங்கள் பெருக்குனீங்கன்னா ஆறுநூற்றி முப்பது. இல்லைன்னா இங்கே பெருக்கி காட்டுறோம் பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் பதினஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒன்று, நாலஞ்சு இருபது, இருபத்தி ஒன்று, ரெண்டு ஒன்று ரெண்டு, நாலு ஒன்று நாலு, பூஜ்ஜியம் மூணு அஞ்சு ஆறு, ரெண்டு நாலுனா ஆறு. அப்போ அறுநூற்றி முப்பது is equal to ஐநூற்றி ஐம்பது கூட்டல் ரெண்டு எக்ஸ். ஐநூற்றி ஐம்பது கூட்டல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது அறுநூற்றி முப்பது கழித்தல் ஐநூற்றி ஐம்பது is equal to ரெண்டு எக்ஸ். அப்போ அறுநூற்றி முப்பதில் ஐநூற்றி ஐம்பது போச்சுன்னா எண்பது. அப்போது எண்பது is equal to ரெண்டு எக்ஸ். அப்போ ரெண்டு இங்கே பெருக்கல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போ எண்பது வகுத்தல் ரெண்டு is equal to X. அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, இந்த பூஜ்ஜியம் அப்படி வரும் நாற்பது. அப்போது நாற்பது is equal to X. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? நாற்பது. அப்போ இங்கே ரெண்டு வயது நம்ம கண்டுபிடிக்கணும், எக்ஸ் ஒன்று, அதுக்கப்புறம் எக்ஸ் கூட்டல் எட்டு. அப்போது தேர்ஃபோர் எக்ஸ் என்ற ஆசிரியரின் ஆசிரியரின் வயது நாற்பது ஆகும். அதுக்கப்புறம் எக்ஸ் கூட்டல் எட்டு என்ற ஆசிரியரின் வயது எக்ஸ்க்கு பதிலாக நாற்பது, இப்போ நாற்பது கூட்டல் எட்டு, அப்போ நாற்பது எட்டு கூட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?